நாடு முழுவதும் துக்கத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு இந்திய மக்களினுடைய இதயங்களையும் உலுக்குகிற அளவுக்குள்ள ஒரு தீவிரவாத செயல் காஷ்மீரில் அரங்கேறியிருக்கிறது. மீடியாக்கள் அவரவர்கள் தங்களுடைய ரேட்டிங்கை, டிஆர்பியை கூட்டிக் கொள்வதற்காக சோசியல் மீடியாக்களும் பிரிண்ட் மீடியாக்களும் ஆதாரபூர்வமான அல்லது ஆதாரம் இல்லாத பல்வேறு தகவல்களை கொண்டு மக்களை மேலும் மேலும் நெருக்கடியான சூழலுக்கு தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் காஷ்மீரில் உள்ள பஹல்காம் என்ற நகரத்தில் சுமார் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு பள்ளத்தாக்கிலே அப்பாவியான இருபத்தி ஆறு மனித உயிர்கள் தீவிரவாதிகளால் பலியாக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற காரியங்களை செய்தவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள். அவர்கள் மரண தண்டனையை விட கொடூரமான தண்டனைகள் அவர்களுக்கு தரப்பட வேண்டும் என்பதில் இஸ்லாத்திற்கு இரண்டாவது கருத்து இல்லை. இதுபோன்ற தீவிரவாத செயல்களினுடைய பின்னணியில் மதம் பார்க்கப்படக்கூடாது, பலியாக்கப்படக்கூடாது. மதங்களை வைத்து, அவர்கள் பேசுகிற வார்த்தைகளை வைத்து இந்த குற்றச் செயல்களினுடைய பின்னணிகள் பார்க்கப்படக்கூடாது. குற்றவாளிகள் அது எங்கிருந்து அந்த குற்றங்கள் வந்தாலும் குற்றம் குற்றம்தான். தீவிரவாதிகளுக்கு மத அடையாளங்கள் அல்ல, தீவிரவாதிகளுக்கு மொழி அடையாளங்கள் அல்ல, தேச அடையாளங்கள் அல்ல. இது போன்ற பயங்கரவாத செயல்களை யார் செய்தாலும் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் வைத்து கடுமையான முறையில் மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு.
இது போன்ற தர்ம சங்கடமான நேரத்தில் சில இழிவான மலிவான சில ஊடக வியாபாரிகள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதுமான ஒரு தவறான ஒரு பார்வையை ஏற்படுத்துகிற, ஒரு வெறுப்புணர்வை தூண்டுகிற, வெறுப்புணர்ச்சியை தூண்டுகிற காரியங்களில் ஒரு பக்கத்தில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மறுபுறத்தில் இது இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய இறையாண்மையின் மீது, இந்தியாவினுடைய இதயத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இது. காஷ்மீரை பொறுத்தவரையில் நேரடியாக மத்திய அரசினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு மாநிலம். அதற்குள்ள தனித்துவமான முன்னூத்தி எழுபதை ரத்து செய்ததிலிருந்தே நேரடியான மத்திய அரசினுடைய பார்வையில் இருக்கிற ராணுவம், துணை ராணுவம், அங்குள்ள காவல்துறை என்றெல்லாம் ஒரு பெரிய பாதுகாப்பு கவசத்தில் இருக்கிற ஒரு இடத்தில் இப்படிப்பட்ட தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்து ஒரு பெரும் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவின் மீதான ஒரு பெரிய அச்சத்தையும் நிறைய கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. முஸ்லிம்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இது போன்ற தீவிரமான போக்குகள், தீவிர தீவிரவாதிகளை இஸ்லாம் எப்படி எதிர்கொண்டது, அவர்களை அழிப்பதில் இஸ்லாம் எவ்வளவு பெரிய கடுமையான தண்டனையை கடைபிடித்தது என்பதில் குர்ஆனையும் ஹதீஸையும் இஸ்லாமிய சட்டங்களையும் இஸ்லாமிய அரசர்கள் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உயிரினுடைய மதிப்பு என்னங்கிறத இஸ்லாம் குர்ஆனில் தெளிவாக சொல்கிறது. இது மாதிரியான காரியங்கள்ல கொலை போன்ற, குழப்பங்கள் போன்ற, தீவிரவாதம் போன்ற, பயங்கரவாதம் போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களை எப்படி தண்டிக்கணும் என்பதை குர்ஆன் சொல்லுது. அவர்களை எப்படி தண்டிக்கணும் குர்ஆனுடைய கருத்துக்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உயிரெடுக்கக்கூடியவர்களுடைய விஷயங்கள்ல குர்ஆன் முன்வைக்கிற கடுமையான தண்டனைகள் அதுதான் இந்த தீவிரவாதத்திற்கு முடிவாக இருக்கும், முற்றாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்லுவான், உறுப்புகளை பழிவாங்கினால் உறுப்புகள் பழிவாங்கப்பட வேண்டும். அல்லாஹ் தாலா பழிவாங்குகிற தண்டனை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது இந்த மாதிரியான பயங்கரவாதிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறத வல் ஐன பில் ஐனி வல் அன்ஃப பில் அன்ஃபி வல் உதுன பில் உதுனி வஸ்ஸின்ன பிஸ்ஸின், அவன் கண்ணை எடுத்தா நீ கண்ணை எடுக்கணும். அரசாங்கத்தினுடைய சட்டம் அதுதான். அவன் கையை எடுத்தா கையை எடுக்கணும். இஸ்லாமிய அரசாக இருந்தா உறுப்புகளை சேதப்படுத்தினால் பதிலுக்கு உறுப்புகள் சேதப்படுத்தப்பட வேண்டும். அந்த நப்ச பின் நப்ஸ், உயிரைத்தான் அவன் எடுத்தான்னு சொன்னா உயிர் எடுக்கப்பட வேண்டும். உயிருக்கு உயிர் தான் பலி, உறுப்புகளுக்கு உறுப்பு தான் பலி. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஃபஹுவ கஃபாரத்துல்லா, அவர்கள் அநியாயக்காரர்கள், அவர்களை இப்படித்தான் பலி வாங்கணும் என்று உறுப்புகளை சேதப்படுத்தினால், காயப்படுத்தினால், உறுப்புகளை வெட்டினா, இந்த மாதிரியான காரியத்தில் ஈடுபட்டால் குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை. அதையே கொஞ்சம் தாண்டி அல்லாஹ் அடுத்து சொன்னான், ஒமையக்துல் மூமினன், ஒரு உயிரை கொன்னுட்டான்னு சொன்னான், ஒரு உயிரை கொலை செஞ்சுட்டான்னு சொன்னா அவனுக்கான தண்டனை குர்ஆன் சொல்லுது, அவன் கொல்லப்பட வேண்டும், நிரந்தரமான நரகவாசி, அல்லாஹுவின் சாபத்திற்குரியவன், அல்லாஹுவின் கோபத்திற்குரியவன் என்று குர்ஆன் சொல்லுது. இது போன்ற தீவிரவாத செயல்களுக்கு எதிராக அப்பாவிகளுடைய உயிர்களை யார் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு குர்ஆன் சொல்லுகிற தண்டனை. எந்த இடத்திலேயும் குர்ஆன் இங்கே மதத்தை வைத்து பேசல, மார்க்கத்தை பற்றி பேசல, மனிதனை மனிதனாக பார்க்க சொல்லுது, மனித உயிரை மனித உயிராக பார்க்க சொல்லுது. எந்த இடத்திலேயுமே முஸ்லீம்களுடைய உயிருக்கு ஒரு விலை, கிறிஸ்தவ உயிருக்கு ஒரு விலை, இந்துக்களுடைய உயிருக்கு ஒரு விலை எங்கேயுமே பிரிச்சு பார்த்தது கிடையாது. ஒரு யூத ஜனாசா போகும்போது உட்கார்ந்திருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருச்சு நிக்கிறாங்க. ஒரு யூத ஜனாசா, ஒரு யூத மையத்து. கேட்டாங்க, என்ன யா ரசூலல்லாஹ், யூதர் தானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அலைஸத் நஃப்ஸன், அதுவும் ஒரு உயிர் இல்லையான்னு கேட்டாங்க. உயிருக்கு இஸ்லாம் கொடுக்கிற மரியாதை, உயிரை உயிரா மட்டும்தான் பார்த்துச்சு. அது யாருடைய உயிர், எந்த உயிர், மதத்தை பின்னணியில பார்த்தது கிடையாது. ஒரு உயிரினுடைய மதிப்பை, ஒரு உயிரினுடைய பெருமதியை இஸ்லாம் பேசுற அளவுக்கு உலகத்துல யாரும் பேசுனது கிடையாது. அந்த அறவழியில வந்தவர்கள் தான் முன்னால் வந்த எல்லா ஆட்சியாளர்களும் அதுல ரொம்ப கடுமையாக இருந்தாங்க. உயிருடைய விஷயத்துல எந்த சூழ்நிலையிலேயும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில இஸ்லாம் எவ்வளவு பெரிய அளவுல நீதத்தால் பெயர் பெற்றுச்சு, சட்டங்கள் எவ்வளவு கடுமையாக இருந்துச்சு. அவ்வளவு சர்வசாதாரணமாக எந்த உயிரையும் சேதப்படுத்திட்டு ஒருத்தர் தப்பிச்சிட முடியாது. ஒரு முஸ்லீம் தான், ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்தவனுடைய உயிரை எடுத்துட்டாரு, கொலை செஞ்சுட்டான்.
உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, அந்த முஸ்லீம் அந்த கிறிஸ்தவத்தை ஒப்படைச்சிருங்க, அந்த கிறிஸ்தவ குடும்பம் அவனை கொல்லட்டும்ட்டாங்க, ஒப்படைச்சிட்டாங்க. இஸ்லாமிய சட்டம் அப்படித்தான். முடிவு செய்யறது யாரு? இஸ்லாமிய அரசு இல்லையானால் சம்பந்தப்பட்டவர்கள். ஆனால் கொலைக்கு பலி கொலைதான். கொலை செஞ்சிட்டா பலி கொலைதான். அதுல இஸ்லாம் தெளிவாக இருக்குது. மன்னிச்சு விடுறதுங்கிறது அவங்க குடும்பத்தை சார்ந்தது, குடும்பம் விரும்பினால், ஏன்னா அவங்க தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப இஸ்லாம் இந்த கொலைக்கு எதிராக எடுத்த சட்ட நடவடிக்கைகள், கடுமையான நடவடிக்கைகள், இந்த இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்று சொல்வோம் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. முகலாய மன்னர்கள்ல ஜஹாங்கீர்ங்கிற ஒரு மன்னர் நமக்கெல்லாம் தெரியும். ஜஹாங்கீர் அந்த மன்னர் ஒரு பெரிய விவாதத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது யசோதான்னு சொல்லிட்டு ஒரு சலவை தொழிலாளியான ஒரு பெண்ணு, இந்திய வரலாற்றில் நடந்த ரொம்ப விசித்திரமான சம்பவம் இது. ஜஹாங்கீர்ங்கிற எவ்வளோ பெரிய மாமன்னர் நமக்கு தெரியும். அவர் அப்படியே உட்கார்ந்து ஒரு பெரிய தன்னுடைய அரசவையில விவாதம் பண்ணிட்டு அமைச்சர்களோடு ஒரு பெரிய விவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பெண் வந்து உள்ள வந்து அழுதுட்டு அப்படி உள்ள வந்து விழுந்தா யசோதாங்கிற ஒரு இந்து பெண். என் கணவர் கொல்லப்பட்டுட்டாரு, என் கணவர் அநியாயமா கொன்னுட்டாங்க. யார் கொன்னாங்கன்னு கேட்கிறார் அவர். யார் கொன்னா? அந்த அம்மா சொல்லுச்சு, எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு என்னுடைய கணவரும் நானும் ஆற்றோரத்தில் உட்கார்ந்து துணி துவைத்துக் கொண்டு இருக்கிற பொழுது ஒரு அம்பு வந்து கணவருடைய கழுத்துல ஏறி கணவர் அந்த இடத்துல இறந்துட்டாரு, நீதிக்காக உங்களுடைய படியேறி இருக்கிறேன்னு சொன்னார் அந்த அம்மா. உடனே அரசர் ஜஹாங்கீர் சொன்னாரு, நீ இங்க வர வேண்டியது இல்லம்மா, நீ காவல்துறைக்கு போ, நீ முறையாக நீ கோர்ட்டுக்கு போ, நீ அங்க வழக்கு கொடு, முறையாக விசாரித்து தண்டிப்பார்கள், நீ அங்கதான் போகணும் அப்படின்னு சொன்னப்போ அந்த அம்மா சொல்லுச்சு, என் கணவரை கொன்ற அந்த அம்புல அரசனுடைய முத்திரை இருக்குது அப்படின்னு. அரச முத்திரை இருக்குது, அது வேறு எங்கிருந்து வந்த அம்பு அல்ல, அரசபையில இருந்து வந்த அம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா விசாரிக்க சொல்லுது. அதனாலதான் அங்க வந்திருக்குதுன்னு சொல்லுது அந்த அம்மா. உடனே ஜஹாங்கீர் விசாரிக்கிறாரு அரசபையில. உடனே என்ன செய்யறாரு பாக்குறாங்க, மேலே இருந்து வேற யாரும் அல்ல, அம்பு விட்டது அவருடைய மனைவி நூர் ஜஹான். உடனே அந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அவன் சொல்லிட்டு, ஆமா நான் தான், தெரிஞ்சு செய்யல, தெரியாம அப்படி நடந்து போச்சு. உடனே ஜஹாங்கீர் அவர் வழங்கின தீர்ப்பு சொன்னாரு, அதே அம்பை கொடுத்து சொன்னாரு, ஒன்ன விதவையாக்குன மாதிரி நீ இவளை விதவையாக்கிடு. அவர் சொல்றார், இவளை விதவையாக்கின அர்த்தம், என் மேல நீ அம்பு எறிஞ்சிருக்கிறார். ஜஹாங்கீர் அந்த பெண்ணிடத்தில் அம்பை கொடுத்துட்டு உன்னை எப்படி இந்த அம்மா உன்னை விதவையாக்கிட்டோ தான் மனைவி செஞ்ச குற்றத்திற்காக. ஏன்னா கொலைக்கு பலி கொலைதான். பெரிய அரசவையில் இருக்கிறாரு நினைச்சிருந்தா அப்படி அல்ல. இஸ்லாம் இதுல ரொம்ப தெளிவாக இருக்குது. உலகத்தில் கொலையை இது போன்ற குற்றங்களை எந்த ரூபத்தில் வந்தாலும் இஸ்லாம் அதை ஏற்காது. இது போன்ற தீவிரவாத செயல்களுக்கு கடுமையாக தண்டனை கொடுக்கணும். குர்ஆன் சொல்லுது, வலா தஅகுதுக்கும் பிஹிமா ரஃபா, நீங்க அந்த குற்றவாளிகளோட விஷயத்துல இரக்கம் காட்டக்கூடாது. அவர்களை தண்டிக்கிற பொழுது கூட பொது வெளியில வச்சு தண்டிக்கணும். ஆறு பேர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த குற்ற பின்னணியில் எத்தனை பேர்? இருபத்தி ஆறு பேர்கள் கொல்லப்பட்டார்கள். இதற்கு காரணம் ஆறு பேர்களோ அல்லது அறுபது பேரோ அல்லது எத்தனை பேர்கள் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தினர்கள் முன்னால் இவர்கள் கொல்லப்பட வேண்டும். அதுதான் இஸ்லாத்தினுடைய தண்டனை. எனவே இஸ்லாம் இது போன்ற கொலைகளுக்கு கொடுத்த கடுமையான தண்டனை. ஒரு உயிரினுடைய மதிப்பு என்ன? உயிரினுடைய மதிப்பு கடைசியில் அந்த அம்மா மன்னிச்சு விட்டுச்சுங்கிறது வேறு விஷயம். இஸ்லாத்தினுடைய வரலாறுகள் அரசர்களாக இருக்கட்டும், சஹாபாக்களாக இருக்கட்டும், ஹலீஃபாக்களாக இருக்கட்டும், கொலை குர்ஆன் அதற்கு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறது. கொலை போன்ற விஷயங்களுக்கு இஸ்லாம் எந்த சூழ்நிலையிலையும் தீவிரவாதத்தையோ பயங்கரவாதத்தையோ அது ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தோடு சேர்த்து எந்த சூழ்நிலையிலையும் பேச முடியாது. என்ன துரதிருஷ்டவசமாக உலகத்தில் எந்த தப்பு செஞ்சாலும் எந்த தவறு நடந்தாலும் அது அவனுடைய தனிப்பட்ட விஷயமாக பார்க்கப்படுது. ஆனால் முஸ்லிம்கள் மாத்திரம்தான் மதத்தோடு பின்னணியில் பார்க்கப்படுகிறார்கள். குற்றவாளிகள் அவர்கள் குற்றவாளிகளாக பார்க்கப்பட வேண்டும். எனவே குர்ஆன் முன்வைக்கிற குற்றவாளிகளுக்கு எதிராக, பயங்கரவாதிகளுக்கு எதிராக குர்ஆன் முன்வைக்கிற கடுமையான தண்டனை குர்ஆன் சொல்லுது. சூரத்து மாயிதாங்கிற சூறால் அல்லாஹ் தஆலா சொல்றான், தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நாலு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுது. கடுமையான நான்கு தண்டனைகள். அல்லாஹ் இதை சொல்றதுக்கு முந்தின ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்வான் தெரியுமா? மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த், பூமியில தீவிரவாதம் செய்து எவன் ஒரு உயிரை கொலை செய்கிறானோ அவன் மனித சமூகத்தையே கொலை செய்த அச்சுறுத்தலுக்குரியவன், மனித சமூகத்தையே கொலை செஞ்சவன். ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ, ஒரு உயிரை அவன் காப்பாத்தி கொடுத்தானோ அவன் மனித சமூகத்தையே காப்பாத்தி கொடுத்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்றைக்கு சூழ்ச்சிகள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒண்ணு நடந்து போச்சு என்று சொன்னவுடன் உடனே மீடியாக்கள் எல்லாம் வரிந்து கட்டிக்கொண்டு முஸ்லிம்களின் மீது வழமை போல தீவிரவாத முஸ்லிம்கள் தான் காரணம், இஸ்லாம் தான் காரணம், களிமா சொல்லுன்னு சொன்னா இல்ல அவங்களுடைய ஆடை அவிழ்த்து பார்த்துட்டு கொலை செஞ்சாங்க, நீ களிமா சொல்லு இல்ல குர்ஆனுடைய இப்படி எல்லாம் பரப்பி விட்டார்கள் நிறைய மீடியாக்கள்ல.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த சூழ்ச்சியை முறியடித்தான். அங்கிருந்து பாதிக்கப்பட்டு தன்னுடைய குடும்பத்தில் உள்ள இழந்து வந்த அந்த சுற்றுலாவுக்கு போயிட்டு வந்த அந்த பெண்கள் கொடுத்த பேட்டி, எங்களை முஸ்லீம்கள் எப்படியெல்லாம் பாதுகாத்து காப்பாற்றி எங்கள் ஊருக்கு அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லிட்டு முஸ்லீம்களை பற்றியும் அங்கே காஷ்மீர் மக்களினுடைய அந்த தியாகங்களை பற்றியும் அதற்காக உயிர் கொடுத்த அந்த குதிரை வீரர் ஷஹீதை பற்றியெல்லாம் நிறைய சொன்ன பொழுதுதான் மீடியாக்களினுடைய பார்வை மாறியது, பொதுமக்களினுடைய பார்வை மாறியது. எனவே ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னவுடன் உடனே முஸ்லீம்கள் பலியாக்கப்படுகிற இந்த இஸ்லாமோபோபியோ இது தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரம் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலேயும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் அல்ல, ஒரு ஒரு மனிதனை உயிரெடுப்பதற்கு இஸ்லாம் எந்த இடத்திலேயும் அதற்கான ஒரு சின்ன இசைவு கூட கொடுத்ததில்லை. மல்லலம முஆஹிதன், ஒரு நான் முஸ்லீமுக்கு எவன் அநியாயம் பண்றானோ, இல்ல அவனுடைய சொத்தை எவன் பிடுங்குறானோ, அல்லது எவன் கொலை செய்யறானோ, அவன் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட உணர மாட்டான் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு அவன் சார்பாக நான் வக்கீலாக வந்து நிற்பேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நான் முஸ்லீம், முஸ்லீம் அல்லாத ஒருவனுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு அவன் உலகத்துல பாதிக்கப்பட்டான்னா அவன் சார்பாக வாதாடுவதற்கு அல்லாட்ட வக்கீலா நான் வந்து நிற்பேங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உயிரினுடைய மதிப்பு என்ன குர்ஆன் சொல்லுது. எனவே உயிர் உயிர் தான். அதை பலியாக்குவதற்கு யார் செயல்பட்டாலும், தீவிரவாதத்தில் ஈடுபட்டாலும், பயங்கரவாதத்தில் ஈடுபட்டாலும் அதற்கு இஸ்லாம் கொடுக்கிற நான்கு தண்டனை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், இன்னமா ஜஸாஉல் லதீன யுஹாரிபூன அல்லாஹ் வ ரசூலஹு வ யஸ்ஊன ஃபில் அர்தி ஃபஸாதா. பூமியில தீவிரவாதம் பண்ணி இந்த காரியத்தை செய்கிற, கொலை செய்கிற இவர்கள் ஐயுகத்தலு, கொல்லப்படணும். அல்லாஹ் சொல்றான். இஸ்லாமிய சட்டம் அதுதான், அவங்களை கொல்லுங்கிற அல்லாஹ், அவர்கள் கொல்லப்பட வேண்டும். அவ் யுஸல்லபு, அல்லது அவர்கள் சிலுவையில் அறையப்பட வேண்டும். வித்தியாசமான தண்டனைகளை எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன, இவன் வெறுமனே கொலையை மட்டும் செய்யல, பூமியில ஒரு பெரிய பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் செஞ்சு ஒரு பெரிய சமூகத்திற்கு, மனித சமூகத்திற்கு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கிறான். மனித சமுதாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதனை பயமுறுத்துகிற ஆயுதம் தாங்கிகள் அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர்கள். ஒரு ஆயுதத்தை வச்சு மனுஷத்தை மிரட்டுறான்னு சொல்லி சொன்னா மிரட்டுனாலே அவன் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறான்னாங்க. அநியாயமா கொன்ன அந்த குறித்து குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அவர்கள் கொல்லப்படணும். அவ் யுஸல்லபு, சிலுவையில் அறையப்பட வேண்டும். அவ் துகத்தா ஐதீஹிம் அர்ஜுலஹும் மின் ஹிலாஃப், மாறு கால் மாறு கை வெட்டப்படணும்னு அல்லாஹ் சொல்றான். அவ் துகத்தா ஐதீஹிம் அர்ஜுலஹும் மின் ஹிலாஃப், கை காலை வெட்டி போடுங்கிற அல்லாஹ் தஆலா.
அவ் யுன்ஃபோ மின்னல் அர்த், நாடு கடத்தப்பட வேண்டும். நாலு தண்டனை அல்லாஹ் சொல்றான். ஒன்னு கொல்லுங்க, எந்தெந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த நாடுகளுக்கு தகுந்த மாதிரி, சட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த நான்கு தண்டனைகளை எந்த தண்டனையை வேணாலும் எடுங்கிறான் அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு பெரிய கும்பல் வந்தாங்க. ஒக்கல் உரைனான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம். இந்த ஆயத்து இறங்கினுடைய பின்னணி அதுதான். ஒக்கல் உரைனான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்தாங்க. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அப்படி பேசிட்டு இது பண்ணிட்டு நாங்க நோயாளியா இருக்கோம், கொஞ்சம் மருத்துவங்கிற மாதிரி வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஒட்டகங்களையும் ஒட்டக மேய்ப்பாளர்களையும் அவங்களோடு அனுப்பி வச்சு ஒட்டகத்தினுடைய பாலை குடிங்க, நோய் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை அனுப்பி வச்சாங்க. இவங்க போற வழியில் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த ஒட்டகத்தினுடைய மேய்ப்பாளர்களை எல்லாம் கொலை செஞ்சுட்டாங்க. போற வழியில ஒரு பள்ளத்தாக்களை வச்சு கொலை செஞ்சுட்டு ஒட்டகத்தை திருடிட்டு போயிட்டாங்க, கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க. வந்த ஒரு கூட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டக மேய்ப்பாளர்களை கொலை செஞ்சுட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களை எங்க இருந்தாலும் பிடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. வித்தியாசமான தண்டனை. இப்படி ஒரு மோசமான ஒரு கொலை அரங்கேற்றிருக்கு அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த தண்டனையை பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமுள்ளவர்கள் தான். எவ்வளவு தூரத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இரக்கம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி உயிர் பலி, உயிர் மீது இஸ்லாம் வைத்திருக்கிற மதிப்பு என்ன, கண்ணியம் என்ன. ஒரு பிரெஞ்சு புரட்சி நடந்துச்சு, ஒரு கம்யூனிச புரட்சி நடந்துச்சு, முத உலக போர், ரெண்டாம் உலக போர், எத்தனை உயிருங்க பலியாக்கப்பட்டுச்சு? இருபத்தஞ்சு லட்சம் பேர். இன்னொரு போர்ல நாற்பது லட்சம் பேர். ஆனால் உலகத்தில் இஸ்லாமிய புரட்சி நடந்துச்சு, கிட்டத்தட்ட எண்பது போர்கள் நடந்துச்சு. நிர்பந்தமாக திணிக்கப்பட்ட போர்கள், தடுப்பு நடவடிக்கைக்காக எடுக்கப்பட்ட போர். மொத்த முஸ்லீம்கள்ல நான் முஸ்லீம்கள்ல சேர்ந்து இத்தனை போர்க்களத்தில் இறந்த மொத்த பேரே வெறும் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர். ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் எங்க இருக்குது? நாற்பது லட்சம் பேர் எங்கெங்க இருக்குது? அப்ப இஸ்லாம் இத்தனை போர்க்களங்களை சந்திச்சாலும் கூட ஒரு உயிர் கூட அது எடுக்கப்படுறதுல ரொம்ப கவனமாக இருக்கும். அவ்வளவு தூரம் உயிரின் மீது இஸ்லாம் மதிப்பு வச்சிருக்குது. எனவே அந்த உயிர் மீதான அச்சுறுத்தலை ஏற்படுத்தின ஒரு பெரிய கூட்டம் கொலை செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிக்க சொன்னாங்க, கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? கை காலை வெட்டுங்கன்னா. அத்தனை பேருடைய கை காலை வெட்டுங்கன்னா. கை கால்கள் வெட்டப்பட்டுச்சு. அவங்களுடைய கண்களை தோண்டி எடுங்கன்னா. வித்தியாசமான தண்டனையாக நாம் பார்க்கிறோம். எந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமே உருவான ரஹ்மத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாம் வீட்டுக்கு ஒட்டகத்துக்கு பால் கறக்கும் போது கூட யார் பால் கறக்குறீங்கன்னு கேட்டப்போ ஒருத்தர் எழுந்திருச்சார் அந்த வேலைக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா இஸ்முக்க, உங்க பேர் என்னன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார் ஹர்பு, போர் அப்படின்னார். போர் அப்படின்னார். இப்படிலாம் பேர் வைப்பாங்க அரபிகள். போரா, நீங்க வாண்ட கறக்க வாண்ட, நீங்க உட்காருங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் பேருக்கு கூட அந்த மாதிரி போருங்கிற வார்த்தை வந்து சின்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்க்கிறாங்க.
தனக்கு பேர குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்தாங்க, ஃபாத்திமா நாய் வீட்டுக்கு. பிள்ளைக்கு பேர் வச்சுட்டீங்களான்னு கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு பேர் வச்சுட்டேன். என்ன பேர் வச்சீங்கன்னு? ஹர்புன்னு வச்சுருக்கேன், போருன்னு வச்சுருக்கேன்னு. போர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹர்பெல்லாம் வாழ்ந்தேன், என் பிள்ளைக்கு பேர் நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹசன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வச்சாங்க. அலி ரலியல்லாஹு போருங்கிறதுல ஒரு வார்த்தை அவருக்கு விருப்பம் என்ன, அபுல் ஹர்ப், போரின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுங்கிறதுனால அப்படி விரும்பினாங்க. அடுத்து ரெண்டாவது பிள்ளை பிறந்துச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, பேர் வச்சுட்டீங்களா? அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, பேர் வச்சுட்டேன். என்ன பேர் வச்சீங்க? ஹர்புன்னு தான் வச்சிருக்கேன். அதே பேரை மறுபடியும் சொன்னார். அலி ரலியல்லாஹுக்கு எப்படியாவது அந்த பேரை வச்சிடணும், ஹர்புங்கிற பேர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் பிள்ளைக்கு ஹர்பு பேரை நான் எடுக்கிறேன், ஹுசைன் வைக்கிறேன் அப்படின்னாங்க. ஹசன்கிற பேர் ரசூலுல்லாஹ் வச்சாங்க, ஹுசைன்கிற பேர் ரசூலுல்லாஹ் வச்சாங்க. மூணாவது ஒரு பிள்ளை பிறந்துச்சு, அதுக்கும் பேர் அப்படித்தான் வச்சாரு அலி ரலியல்லாஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை மாத்திட்டு முஹசின் வச்சாங்க. ஹசன், ஹுசைன், முஹசின். அந்த முஹசின்கிறவர் சின்ன வயசுல இறந்து போயிட்டார். அதனால ஹசன் ஹுசைன் ரெண்டு பேரும் தான் நமக்கு பிரபலியமாக நமக்கு தெரியும். இப்போ ஒரு பேருக்கு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர், கடுமை, பயங்கரம், கஷ்டம் இந்த மாதிரி விரும்ப மாட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ரஹ்மத்துல்லாஹி ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு கொலையை செஞ்சிட்டாங்க ஒரு கூட்டத்தைன்னு சொன்ன உடனே அவங்கள கொண்டு வந்து கையை காலை வெட்டி கண்ணை தோண்டி கடுமையான வெயில்ல அவனை போடுங்கன்னாங்க. அத்தனை பேரை அப்படியே மருந்து கூட வைக்காதீங்க, அப்படியே துடிச்சு சாகணும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அவன் செஞ்ச குற்றம் அப்படி அவ்வளவு கடுமையா குர்ஆனுடைய வார்த்தை. அவனை மார்கால் மார்கை வாங்குன்னு சொல்லுது, கைகால் அவனை எடு, அவனை சிலுவையில் அற, அவனை கொல்லு, தேவைப்பட்டா நாடு கடத்து. இஸ்லாம் சொல்லுகிற கடுமையான தண்டனை ذَلِكَ خِزِي. எப்படியெல்லாம் துன்யால அவனை கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்து. அல்லாஹ் சொன்ன உலகம் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அலீம், ஆகிரத்துல நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. ஆகிரத்துல நான் கடுமையான தண்டனை நான் கொடுத்துக்கிறேன், துன்யால அவனை விட்டுறாதீங்க, துன்யால அவன் தண்டிக்கப்படணும். அவ்வளவு தூரம் இஸ்லாம் தீவிரவாதத்திற்கு எதிராக பிரகடனம் செய்த மார்க்கம், பயங்கரவாதத்திற்கு எதிராக பிரகடனம் செய்த மார்க்கம் இஸ்லாம். எனவே இஸ்லாத்தினுடைய இது போன்ற ஆயத்துக்களை, சட்டங்களை, இஸ்லாத்தினுடைய அறநெறிகளை சோசியல் மீடியாக்கள்ல இந்த மாதிரி நேரங்கள்ல நாம நிறைய கொண்டு போகணும். இஸ்லாத்தினுடைய சட்டங்கள், ஒரு உயிரினுடைய மதிப்பு என்ன, இஸ்லாம் அதை எப்படி பார்க்குது, மத பின்னணியில பார்க்கல. குற்றம் யார் செய்தாலும் குற்றம் தான், பயங்கரவாதம் யார் செய்தாலும் பயங்கரவாதம் தான். எனவே இது போன்ற சட்டங்களை முஸ்லீம்கள் தெரிந்து கொண்டு சமகாலத்தில் முஸ்லீம்களின் மீது வைக்கப்படுகிற இது போன்ற குற்ற உணர்ச்சியான விமர்சனங்களிலிருந்து முஸ்லீம்கள் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக இஸ்லாம் முன்வைத்த பல்வேறு செய்திகளை சமூகத்திற்கு கொண்டு வர வேண்டிய காலத்தை கட்டாயம். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களை, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அநியாயமாக அப்பாவியாக இங்கே இருபத்தாறு குடும்பங்கள் ஒரு பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா சிறந்த பகரத்தையும் அவர்களுக்கு நல்ல ஆறுதலையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.